இந்த ஹேர் டையை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான சைட் எஃபெக்ட் நமக்கு கிடையாதுங்க. சின்னவங்க கூட இந்த ஹேர் டையை தாராளமாக அப்ளை பண்ணலாம். இளநரைகள் இருந்தாலும் சரி, முதுநரையாக இருந்தாலும் சரி, சூப்பராக கண்ட்ரோல் பண்ணி நல்லா முடியை வந்து பிளாக்காக சேஞ்ச் ஆக்கிரும். ஒரே டைமில் வெறும் பத்து நிமிஷத்தில் உங்கள் முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு மாறிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த ஹேர் டை வந்து ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் இருந்தால் ரொம்பவுமே நல்லது. அதில் தான் ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துட வேண்டாம், அரை டம்ளர் போதும், கரெக்டாக இருக்கும் நமக்கு. இந்த தண்ணி வந்து நல்லா பபுள்ஸ் வர மாதிரி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம்.
வெத்தலையிலலாம் யூஸ் பண்ணுற கொட்டைப்பாக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். அதில் ஒரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி இடிகல்லில் வச்சு இடிச்சிட்டு நம்ம இந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கலாம். அடுத்து நாம் இது கூட என்ன சேர்க்க போகிறோம்னா வெத்தலை தாங்க சேர்க்க போகிறோம். அந்த வெத்தலையை வந்து பெரிய வெத்தலையாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. சின்ன வெத்தலையாக இருக்கிறதுனால ரெண்டு வெத்தலை நான் எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி இடிச்சுக்கணும். அதாவது ரொம்ப ஆட்டியெல்லாம் எடுக்க வேண்டாம். இடித்தோம்னா நமக்கு சாறு வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்து அந்த கொதிக்கிற தண்ணியிலேயே இதையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கொட்டைப்பாக்கு போட்டிருக்கோம். அடுத்து வந்து வெத்தலையும் இதில் சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் சேர்த்துக்கிறதுனால என்னென்னா நமக்கு சளி பிடிக்கிறதோ, இந்த நீர் கோத்துக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அதெல்லாம் எதுவுமே பண்ணாது இந்த ஹேர் டை யூஸ் பண்ணுறதுனால. அது இல்லாமல் நல்ல நிறத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். சாதாரணமாகவே நம்ம வெத்தலை பாக்கு போட்டோம்னா எந்த அளவுக்கு நமக்கு வாய் செவக்குது, அதே மாதிரி இந்த ஹேர் டைக்கு இதை யூஸ் பண்ணுறதுனால நல்ல நிறத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். பாருங்கள், நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்க விட்டுருங்க. அதுக்கடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா காஃபி பவுடர் தான் சேர்க்க போகிறோம். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக டீ தூள் கூட சேர்த்துக்கலாம். இருந்தாலும் டீ தூளை விட நீங்கள் காஃபி தூள் சேர்க்கும்போது உங்களுக்கு வடிகட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம டீ தூள்னால் அதை வந்து தனியாக கொதிக்க வச்சு வடிகட்டி அப்புறமேட்டு அந்த ஜூஸை சேர்க்கணும். ஆனால் காஃபி தூள்னால் டைரெக்டாக நம்ம அதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது.
அடுத்து நாம் இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா பீட்ரூட் ஜூஸ் தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு பீட்ரூட் எடுத்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு துருவிட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்சியில் அரைச்சி அந்த ஜூஸை எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு ஜூஸ் எடுக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பீட்ரூட் பவுடர் கூட ஆன்லைனில் விற்கிறாங்க, அதை கூட நீங்கள் வாங்கி இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து பீட்ரூட் ஜூஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இந்த கொதிக்கிற தண்ணியில் நம்ம இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இப்போவே எந்த அளவுக்கு ஒரு டார்க் கலர் கொடுத்துருக்குன்ட்டு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதித்து சுண்டி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து சுண்டி வருது. இந்த ஓரத்தெல்லாம் நம்ம எடுத்து விட்டு கிண்டி விடலாம். இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி பிடிச்சிக்கும். இப்போ இது கூட அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, ஒரு ஸ்பூன் வந்து கரிசலாங்கண்ணி பவுடர் தான் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு ஹென்னா பவுடர் சேர்த்துருக்கேன். அதாவது மருதாணி இலை, இது ரெண்டையும் தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கரிசலாங்கண்ணி பொடி இல்லைன்னா நெல்லிக்காய் பொடி கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். ஆனால் நெல்லிக்காய் பொடியை விட கரிசலாங்கண்ணி பொடி சேர்க்கும் போது ரிசல்ட் நமக்கு சூப்பராக வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். நாம் எல்லாத்துக்குமே தெரியும் கரிசலாங்கண்ணி பொடி வந்து நம்ம ஹேருக்கு எவ்வளவு நல்லது அப்படின்றது சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அதனால தான் நான் கரிசலாங்கண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நாம் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா நமக்கு கொதிச்சு ஒரு ஹேர் டை கன்சிஸ்டன்சிக்கு வந்தால் தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல். ஒரு சில இது வந்து நர நரன்னு இருக்கும். என்னென்னா நம்ம கொட்டைப்பாக்கு கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அது இல்லாமல் வெத்தலை வேறு கொஞ்சம் போட்டிருக்கோம் அதில். அப்படிங்கிற கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். நீங்கள் வேணும்னா இதை வடிகட்டி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து வடிகட்டில் டைரெக்டாக ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த ஹேர் டையை வந்து ஒரு இரும்பு கடாயில் தான் செய்யணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். இதை வந்து ஒன் டே ஃபுல்லாக நம்ம வச்சுட்டு அடுத்த நாள் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். எப்பயுமே நீங்கள் வந்து ஹேர் டை அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா முதல் நாள் நைட்டு இதை வந்து செஞ்சு வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் வந்து ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நான் இந்த ஹேர் டையை வந்து இரும்பு கடாய்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஏன்னா அதில் தான் ரிசல்ட் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் அந்த கடாயிலேருந்து இப்போ இரும்பு கடாய்க்கு மாற்றிட்டேன். மாற்றினதுக்கப்புறம் நல்லா ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு நல்ல கொதி வந்து சுண்டி இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா திக்காகவே வந்துருச்சு. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கீழேயும் இறக்கி வச்சாச்சு. உடனே எடுத்தோடனே மூடி வச்சிடாதீங்க. இதை வந்து கொஞ்சம் நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு நல்ல மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நமக்கு நல்லா ஆறிடுச்சு. ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நீங்கள் ஒன் டே நைட் ஃபுல்லாக நீங்கள் மூடி வச்சாலும் சரி, அப்படி இல்லை ஒரு ஆறு மணி நேரம் போதும், அர்ஜென்ட்டாக நம்ம ஹேரில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா ஆறு மணி நேரம் தாராளமாக போதும், நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒன் டே ஃபுல்லாக மூடி வச்சாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா டார்க் கலருக்கு வந்திருக்கு.
எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதில் வேறு எதையுமே நீங்கள் ஆட் பண்ணிடாதீங்க. ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு தண்ணியெல்லாம் ஆட் பண்ணிடாதீங்க. அப்புறம் நமக்கு ரிசல்ட் வரவே வராது. இப்படியே டைரெக்டாக ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம வந்து ரெடி பண்ணும்போதே எல்லா கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப கரெக்டாக நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நம்ம ஹேரில் வந்து ஆயில் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஆயிலோட அப்ளை பண்ணாதீங்க. அது இல்லாமல் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் அப்படியே விட்டுருங்க, நல்லா ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் தான் ஹேர் வாஷ் பண்ணணும். ஹேர் வாஷ் பண்ணும்போது நீங்கள் வந்து ஷாம்பூ அல்லது சிகக்காய் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. அப்போ நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அப்புறமேட்டு கூட ஒரு டூ டேஸ் கழிச்சிட்டு நீங்கள் ஷாம்பு வாஷ் கூட பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டையை நீங்கள் யார் யாருக்கெல்லாம் இளநரைகள் இருக்கோ அவங்க தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். அல்லது பெரியவங்களாக இருந்தாலும் தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. கண்டிப்பாக குழந்தைங்க கூட இதை வந்து யூஸ் பண்ணலாம். அவங்களுக்கு கூட எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இந்த ஹேர் டையை வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் யூஸ் பண்ணால் போதும், அருமையான ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நான் ஃபுல்லாக ஹேரில் அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். அப்படியே ஒன் ஹவர் விட்டுட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு ட்ரை ஆகிருக்குன்னு. இந்த அளவுக்கு உங்களுக்கு ட்ரை ஆகணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஹேர் வாஷே பண்ணணும். இப்போ நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன். என்னுடைய ஹேரில் எதுவுமே நான் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலை. நார்மல் வாட்டரில் தான் வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ஹேர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்லா என்னோடய ஒயிட் ஹேர் எல்லாம் டார்க்காக தெரியுது, நல்லா பிளாக்காக தெரியுது பாருங்கள். இந்த இடம்லாம் ஒயிட் ஹேர் இருக்குது எனக்கு, அதெல்லாம் பாருங்கள் அதனுடைய கலர் பாருங்கள் எப்படி மாறிடுச்சுட்டு, நல்லா டார்க்காக மாறிடுச்சு. செம்ம சூப்பராக இருக்குது ஹேரு, பார்க்கவே நல்லா இருக்குது. அதுமாதிரி க்ரோத் எனக்கு நல்லா இருக்குது, ஹேர் க்ரோத்து. நான் தொடர்ந்து இதை போடுறதுனால என்னுடைய ஹேர் க்ரோத் வந்து நல்லா தெரியுது. ஏன்னா ரொம்ப ஷார்ட்டான ஹேர் தான், லென்த்தாகவே இருக்காது என்னுடைய ஹேரு. நான் அடிக்கடி வந்து ஹேர் கட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஆனால் இப்போ வந்து நான் கட் பண்ணுறதுல நல்லா க்ரோத் ஆகுது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் நல்லா ஹேர் க்ரோத் வரும். அது இல்லாமல் க்ரே ஹேர் இருந்தால் சூப்பராக நம்ம ஹேரை வந்து நேச்சுரலாக மாற்றிக்கலாம். ரொம்பவுமே நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு இந்த வீடியோ. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கிறது மட்டும் இல்லை, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you, see you, bye.